கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. நாம் ஒரு அருமையான தேவனுடைய வசனத்தை தியானிக்கலாம். யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரம் பதினோராவது வசனத்திலே, கர்த்தாவே, தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரும் துதிகளில் பயப்படத்தக்கவரும் அற்புதங்களை செய்கிறவருமாகிய உமக்கு ஒப்பானவர் யார்? என்ன ஒரு அருமையான வார்த்தை பாருங்கள். இந்த வசனம் ஒரு பாடலான வார்த்தை. இந்த பாடலுக்கு பின்பாக ஒரு சரித்திரம் இருக்கிறது. நாம சில கீர்த்தனைகள் பாமாலைகள் பாடும்போது அந்த பாடலுக்கு பின்பாக சில சரித்திரம் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதே போல இந்த பாடலுக்கு பின்பாக ஒரு மிகப்பெரிய சரித்திரம் இருக்கிறது. அந்த சரித்திரத்தை நாம் பார்க்கும்போது இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலே நானூற்றி முப்பது ஆண்டுகள் அடிமைத்தனத்தில் இருப்பார்கள். கர்த்தர் அவர்களை அங்கிருந்து கொண்டு வருவார். கொண்டு வருகிற வழியிலே செங்கடல் அவர்களுக்கு தடையா இருக்கும். அங்கு தேவன் வெட்டாந்தரையில் நடக்கிறது போல அந்த ஆழமான தண்ணீர்களில் வழியை திறந்து அவர்களை கடக்க பண்ணுவார். பின்பாக வருகிற பார்வோனும் சேனை கடலில் அமிழ்ந்து மாண்டு போகும். ஒரு பெரிய அற்புதத்தை பார்த்திருப்பாங்க. அதனால இந்த பாடலை பாடி தேவனை மகிமைப்படுத்துகிறார்கள். எங்களுக்கு இவ்வளோ பெரிய அற்புதத்தை செய்த தேவனே, உமக்கு ஒப்பானவர் யார்? தேவரீர் உமக்கு ஒப்பானவர் யாருமே இல்லை. இந்த காலை நேரத்துல நீங்களும் ஏதோ ஒரு போராட்டங்கள், பிரச்சனைகள், சஞ்சலங்கள் மத்தியில இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் கடந்து வந்து இந்த நாட்களிலே உங்கள் ஜீவியத்திலே எனக்கெல்லாம் ஒரு அற்புதம் நடக்காதா, எனக்கெல்லாம் ஒரு விடுதலை கிடைக்காதாங்கிற ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிற போது ஆண்டவர் இந்த பாடலை பாடி எப்படி இஸ்ரவேல் ஜனங்கள் மகிமைப்படுத்தினார்களோ அதே போல உங்கள் நாவுகளிலும் தேவனை துதிக்கும் பாடல்களை கர்த்தர் கொண்டு வருவார். நீங்கள் அப்பொழுது சொல்லுவீர்கள், கர்த்தாவே, உமக்கு ஒப்பானவர் யாரும் இல்லை. நீர் பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரும் துதிகளில் பயப்படத்தக்கவரும் அற்புதங்களை செய்கிறவருமாகி உமக்கு ஒப்பானவர் இல்லவே இல்லை ஆண்டவரே. காரணம், என் வாழ்க்கையிலே நான் இப்படி இருந்தேன், என் ஜீவியத்திலே இப்படி ஒரு மாறுதலை கொண்டு வந்தீர் என்று சொல்லி நீங்கள் துதிக்க போகிறீர்கள். அருமையான சகோதரா சகோதரி, வாழ்க்கையில தாவீதை போல நிறைய பிரச்சனைகளுக்குள் போன போராட்டங்களுக்குள் கடந்து போனவர்கள் வெகு சிலரே.
ஆனால் தாவீதை பாருங்கள், எப்பொழுதெல்லாம் பிரச்சனைக்குள்ளாக, போராட்டங்களுக்குள்ளாக, சஞ்சலங்களுக்குள்ளாக, எதிர்ப்புகளுக்குள்ளே போனாரோ அப்பொழுது எல்லாம் கர்த்தரை துதித்து பாட ஆரம்பித்தார். அவர் பாடுகிற வார்த்தைகள் எல்லாம் ஆச்சரியமா இருக்கும். முதல் வசனத்துல நெருக்கப்படுகிறேன்னு சொல்லுவாரு, அடுத்த வசனத்துல கர்த்தாவே நான் உம்மை நம்பி இருக்கிறேன்னு சொல்லுவாரு. இப்படி கர்த்தருடைய சமூகத்திலே தாவீது அநேக விடுதலைகளை பெற்றுக்கொண்டார். அதே போல உங்கள் வாழ்க்கையிலும் தேவன் இன்றைக்கு ஒரு பெரிய விடுதலை கொடுக்க போகிறார். இந்த பாடலை எப்படி இஸ்ரவேல் ஜனங்கள் துள்ளி குதித்து பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்தினார்களோ அதே போல இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலும் நீங்கள் துள்ளி குதித்து மகிமைப்படுத்த தேவன் உதவி செய்ய போகிறார். இதுவரைக்கும் நீங்கள் காத்திருந்த காரியங்களுக்கு ஆண்டவர் ஒரு பெரிய விடுதலை கொடுக்க போகிறார். உங்களை சூழ்நிலைகள் அமிழ்த்து கொண்டிருக்கலாம், அடிமைப்படுத்தி கொண்டிருக்கலாம், அல்லது செங்கடல் போன்ற ஒரு தடை உங்களுக்கு இருக்கலாம். அதை தாண்டி வருவதற்காக பலனை ஆண்டவர் கொடுக்க போகிறார். நீங்களும் இஸ்ரவேல் ஜனங்களைப் போல பாடி மகிமைப்படுத்தும் காலம் வந்திருக்கிறது. அது ஒருவேளை இன்றைக்காய் இருக்கலாம். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாய் அமைந்து நீங்களும் கர்த்தரை துதித்து பாட தேவன் உதவி செய்வாராக. உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். அன்பு நிறைந்த பிதாவே, இந்த காலை நேரத்துக்காய் ஸ்தோத்திரம். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நீங்க செய்த மகத்துவமான காரியங்களை நினைத்து உம்மை மகிமைப்படுத்தினது போல இதை காண்கிற பிள்ளைகளும் அற்புதங்களை கண்டு உம்மை மகிமைப்படுத்த ஸ்தோத்தரிக்க தேவன் கிருபை பாராட்டுங்க. இயேசு இரட்சகர் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Amen.